Hi, welcome back to Diyaprasi channel. இன்னைக்கு அம்மா சூப்பரான லஞ்ச் ரெசிபி பண்ண போகிறாங்க. அம்மாவுக்கு கொஞ்சம் நாங்கள் ஹெல்ப் பண்ண போகிறோம். தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப் ஆனியன் எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு கப் மின்ட் எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு கப் கர்டு. அடுத்தது 5 கிரீன் சில்லி. அடுத்தது ஒரு கப் கோகோனட். ஜிஞ்சர் கார்லிக் குட்டி குட்டியாக கட் பண்ணது. இப்போ நம்ம இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அம்மா சொல்லுவாங்க.
ஹலோ எவ்ரிஒன், இன்னைக்கு பட்டாணி ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பாப்பா சொல்லியிருப்பா, நீங்கள் பார்த்துருப்பீங்க. எதனால் நான் அவளை சொல்ல விட்டேன் அப்படின்னா, அவங்க வந்து நான் ஒரு ஒரு தடவை வீடியோ எடுக்கும்போது அம்மா நான் சொல்லட்டுமா நான் சொல்லட்டுமான்னு இடையில வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் டைம் இருந்ததுனால சரி பண்ணட்டும்னு நானும் விட்டுட்டேன். அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அவளுக்கு. அது பண்ணும்போது ஹாப்பியாக இது பண்ணா, அம்மா பண்ண சொல்கிறாங்களே அப்படின்ட்டு ஒரு ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் நேம் சொல்லும்போதும் அவ்வளோ ஹாப்பியாக சொல்லிகிட்டு இருந்தா. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரைஸ் பண்ணுறதுக்கு ஒரு குக்கரில் தேவையான ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஸ்பைசஸ் வந்து என்னென்னா பட்டை, லவங்கம், ஏலக்காய், அதுக்கப்புறம் இந்த அன்னாசி பூ சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க பேஸ்ட்டே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கணும். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பட்டாணி ஊற வச்சு நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். ஸோ இப்போதைக்கு இந்த கிரேவி இந்த பேஸ்ட் வந்து நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த பபுள்ஸ் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்க பட்டாணியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். காரத்துக்கு வந்து நம்ம பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், வேறு எதுவும் சேர்க்க வேணாம். உங்களுக்கு தேவையான காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பச்சை மிளகா சேர்த்து இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கோங்க.
ஏன்னா மிளகாத்தூள் அந்த மாதிரி சேர்த்தோன்னா அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். இந்த பட்டாணி சாதத்தோட கலர் வந்து க்ரீன் கலரில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இன்றைக்கி நான் வந்து 1.5 கப் இந்த எடுத்திருக்கேன் இல்லையா, இந்த கிளாஸ்க்கு 1.5 கிளாஸ் ரைஸ் எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து நான் ஒரு 15 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டு அதில் நம்ம ஊற வச்சு எடுத்திருக்க ரைஸையும் சேர்த்து ஒரு விசில் வச்சா கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம 15 மினிட்ஸ் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கோம். இப்போ ரைஸை ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஒரு விசில் மட்டும் விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரைஸ் வந்து சூப்பராக பட்டாணி ரைஸ் ரெடி ஆகிடும். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 15 மினிட்ஸ் தான் ஆகும் இந்த ரைஸ் பண்ணுறதுக்கு. ஸ்கூல் போகிற பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி லன்ச் வந்து ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டு வருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா இதுக்கு சைட் டிஷ்ஷாக எக் எடுத்திருக்கேன். நான் எப்போதுமே லஞ்சுக்கு வந்து எக் வந்து ஆட் பண்ணிப்பேன். ஸோ புரட்டாசி மாதம் வரப்போகுது இல்லையா, அதனால் நான் முன்னாடியே இதெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இது வந்து நான் சாட்டர்டே வந்து பண்ணது. நீங்கள் புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா சைட் டிஷ்ஷாக வந்து வெங்காய பச்சடி சேர்த்துக்கலாம். தயிரில் சேர்த்து அப்புறம் குக்கும்பர் இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பன்னீர் கொஞ்சம் இருந்ததுனால நான் இந்த ரைஸ் கூட நான் பன்னீரை வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சேர்த்தேன். நீங்கள் பன்னீர் இல்லைனாலும் பரவாயில்ல, வெறும் பட்டாணி ரைஸ் மட்டுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். நான் சாட்டர்டே மதியம் நான் வந்து இந்த லன்ச் தான் நான் ரெடி பண்ணேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணுன்னா Diyaprasi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களை ரீச் ஆகும். Thank you.